வருடமா மனசு வச்சா வயலுக்கு நல்ல பாடு, மழை வரல என்ன எங்களுக்கெல்லாம் வருத்தம் தாங்க பாடு. சொலையில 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 தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு, சொல்லும்படி ஏதும் இல்ல கரடு புஞ்ச காடு. தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா.
தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா.
அத்த வெத்த மல்லியப்பூ என் ஆசைக்கு அத்த முல்ல பூ மாம்பழ கண்ணத்தில் மல்லம செல்லம பொன்னம்மா.
ஓஹோ
மாறி மாறி மொத்தம் தாரி மல்லம செல்லம பொன்னம்மா.
மல்லியப்பூ என் ஆசை கேட்ட முள்ளப்பூ மாம்பழ கண்ணத்தில மல்லம செல்லம பொண்ணம்மா நான் மாறி மாறி முத்தந்தாரே மல்லம செல்லம பொண்ணம்மா.
ஓடுகிற ஓட்டத்தில தாறு பாயில நிறைஞ்ச முள்ளு நிறைஞ்ச முள்ளு குத்துனாலும் என் பொன்னம்மா என் பொன்னம்மா அதை புடுங்கி போட்டு ஆடு உள்ளே.
ஏ பொன்னம்மா ஏ பொன்னம்மா.
அத்தை வத்த மல்லியப்பூ.
ஆசை கேட்ட முள்ளப்பூ மாம்பழ கண்ணத்தில மல்லம செல்லம.
ஓஹோ
ஐயா, இந்த சேச்சி இருந்தா கொண்டு வந்து இதை ஒரு வழியா டோசர் பண்ணலாமா?
ஹலோ சார் பாய் பேசாவே இருக்கணும்.
நெறிஞ்ச முள்ளு குத்துது காலையில் பாவம். ஏதா ஏன்னா பெண் பாதம் வந்து பூ மாதிரி.
ஆமாங்க, உங்களுக்கு தெரியுது
சார் பாய்.
ஆ
பூமான்னு உங்களுக்கு தெரியுது. அதுக்காக நான் பேசாம உங்களை விட்டுருவேனா?
என்ன பண்ண போறிய?
என்னோட யார் யார் முத நீங்க
நான் சும்மா அந்த மைசெட்டில் வேலைக்கு
மைசூட்ல வேலை பார்க்கறாலும் மைசூட்ல தான் போய் வேலை பார்க்கறேன். இங்க எதுக்கு வந்து என்ன கேட்கிறேன்?
உன்னை லேசு வாசா தடவை சொன்னாங்க ஊருக்காரங்க,
ஊருக்காரத்தோட யார் உங்களுக்கு தடவை சொன்னது? முத
காயா ஊருக்காரங்க தான் சொன்னாங்க.
காயா ஊருக்காரங்க யாரு சொன்னதுன்னு கேட்கிறேன்.
இந்த அனிதா டான்ஸ் இருக்குது, கொஞ்சம் ரப்ப எடுத்து தர்றா, கொஞ்சம் லூஸாக இருக்குது, கிரீஸை வச்சு போல்ட்டை டைட் பண்ணுங்கன்ட்டாங்க.
உண்மையுமே நான் ரப்பு தான். என்ன ஒண்ணு போறீங்க? ஏங்க லூசுக்கு நீங்க நல்லா டைட் பண்ணுவீங்களா?
ஆமாம், உன்னைய மாதிரி ஆளுக்கு துணியை கழட்டி லேசாக சுற்றி விட்டு டைட் பண்ணால் சரியா போ.
துணியை கலட்டி உங்களை மகளுக்கெல்லாம் துணியை சுத்தமா எடுத்துட்டு போயிடணும்னு நினைக்கிறேங்க நான்.
ஏன் போத்தாங்க, இன்னும் எத்தனை குடிய கிடக்க காத்திருக்கியா?
அட போயாங்கிட்டு யாயாங்கிட்டு. இன்னும் நீ எத்தனை பேர்த்து பொம்பளை பிள்ளை குடிக்க கிடக்க காத்துட்டு இருக்கீங்களோ?
ஆமாம், போன வாரம் தானே ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு அனுப்புனேன்.
போன வாரம் தான் நீங்க வந்துட்டு போனீங்க.
இருங்கங்க, ஆட்ட போக
ஏடை போங்கங்க. நீங்க நான் யார்கிட்ட போக?
வாங்க, நாளைக்கு டோக்கன் போடுறேன்.
கை கொடுங்க. எத்தனாவது டோக்கனம்மா?
நீங்கள் 270
என்னது 270?
269 பேர் லைனில் இருக்காங்க.
லைன்ல இருந்துட்டு போயிட்டாங்களா? லைன்ல நிக்கிட்டு இருக்காங்களா?
உன்னை காயம்பூரில் விட்டுட்டு அடுத்த வருஷம் கிடமாட்டில் தவறியா மாடு செத்து போக மல்லாக்க படுத்துக்க.
இல்லைங்க, நான் எந்த மாட்டலங்க. நல்ல வேலை மாடு சாகிறதுக்கு தான் அனிதா வர்றது. அனிதான்னு சும்மாவா?
அனிதா வெள்ளிக்கிழமை குனிதா
எங்க நீங்க குனிய வச்சு என்ன பண்ண போறீங்க?
குடியை வச்சு சாம்பிராணி ஓட்டு ஊதுவத்தியை பொருத்தி அதில் வைப்பேன்.
அதுக்கு தான் நீங்க லாய்க்கு, வேற எதுக்குமே லாய்க்கு இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியும்.
எனக்கு வந்து தாய் குளம் பூரா எனக்கு அக்கா தங்கச்சி மாதிரி.
எனக்கு தகப்பனுலாம் அண்ணன் தம்பி மாதிரி.
யாரு
தகப்பன் அங்க பாருங்க, எவ்வளவு அழகா ஆம்பளை, எவ்வளவு அழகா லட்சணமா உட்காருதா பாரு.
அண்ணன்?
ஒரு மூத்திரத்தை வரிசையா வாங்கி குடிங்க. அங்க பாரு, வேட்டி சட்டை கட்டிட்டு எவ்வளவு அழகா ஆம்பளைன்னா இதாங்க அழகு.
ஆம்பளை ஆள்கிட்ட போய் செருப்புட்ட அடி வாங்கணும்னு சொன்னால் கூட நான் வாங்கிடுவேன்.
சரி.
மூத்தத்தை குடிக்க சொல்லாதீ.
ஏன்?
ஒரு நாளைக்கு ஒரு சரக்கு மாற்றி அடிக்கிறாங்க, அது தலைவலிக்கு மூத்தத்தை குடிச்சா வெண்ணு வெண்ணுன்னு தெரிக்கும்.
பிராண்டு வேற மாதிரி. சரி.
ஆனால் கடைசியில் நீ மூத்திரம் குடிக்கிற அளவுக்கு கொண்டு வட்டியாடி.
இல்லைங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஆ
ஏன்னா இந்த மேடைக்கு நீங்கள் பேசுறீங்க உலகத்தில் என்னைய பொறுத்தளவு நாடக உலகத்தில் யார் யார் பெரிய ஆள்னு ஒரு பேட்டி எடுத்தா நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்?
ஆ ஆ என்ன சொல்லுவீங்க?
நாடக உலகத்தில் இந்த ஆம்பளையோட இந்த பெண்கள் தான் சிறந்தவங்கன்னு நான் சொல்லுவேன்.
உண்மைங்க.
நானும் எங்கள் அப்பா இருக்கார் வெங்களூர் துரைராசு, நாங்கள் ரெண்டு பேரும் Karaikudi bus stand, Pudukkottai bus stand இருட்டுக்குள்ளே வேணும் வர வரைக்கும்
ஆ ஏ இரு இரு, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு ஏன்?
பிச்சை எடுத்தான்.
இருட்டு ஐயா சொல்ல விட மாட்டேங்கிறீங்க.
அண்ணே அண்ணே
இருட்டில் ஒத்தையில் நின்று நாங்கள் நாடகம் ஆடிட்டு எங்கள் குடும்பத்தை காப்பாற்றிடுவோம்.
கண்டிப்பா
ஆனால் ஒரு பெண்மணியாக இருந்து ஒத்தையில் பஸ் ஸ்டாண்டில் நின்று இருட்டுக்குள்ளே இந்த பஸ் ஸ்டாப்பில் நிறுத்தா வேணும் வரும்னு சொல்கிறாங்க. பேக்கை தூக்கிட்டு வந்து கஷ்டமான உழைப்பு உழைச்சு உழைப்பிலேயே உன் குடும்பத்தை காப்பாற்றுறவார். என்னைய பொறுத்தளவு நீ தான் பெரியார்.
உண்மைங்க, உண்மை.
வாழ்த்துக்கள்.
நன்றிங்க நன்றிங்க.
ஆனால் உன் சுழி சரியில்லையே.
ஏன் சுழி நல்லா தான் இருக்கும், உங்களோட சுழி தான் சரியில்லை.
வந்து ஆட்டம் போட்டியா ஆடியன்ஸை பார்த்தியா இல்லாமல் 4 பேர்த்த போட்டு ஓமுகத்தோ கொடுத்துற.
என்னங்க பண்ற? அப்படின்னாவது ஊமை குத்தது கொஞ்சம் நல்லா இருக்குமான்னு பார்த்தா அதுவும் சரியா
ஆனால் அண்ணேன்னு சொல்லிவிட்டு தொராசு அரைவாசி போயிட்டியே.
இல்லைங்க. அண்ணன் தாங்க என்னைக்குமே எனக்கு அண்ணன்.
சரி சரி, வாழுக, உங்கள் கலை மென்மேலும் வளருக.
நாடக உலக திரும்ப. சரிங்க.
அதே மாதிரி எல்லாரும் கை கொடுக்குறாருன்னு கொடுத்து போடாதீங்க, இலவசத்தில் பிரசவம் பார்த்துருவாங்க.
ஐயோ, இலவசத்துல பிரசவம் வர பாக்குறாங்களா?
எல்லாத்தையும் கை கொடுக்காதீங்க.
இல்லைங்க, நான் உங்களோட மட்டும் தாங்க தருவேன். ஏன்னா உங்களை மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்
நாடக உலகத்திலே பப்புன்னு பிடிக்கிறது எனக்கு உங்களை மட்டும் தாங்க ரொம்ப பிடிக்கும்.
அப்படிதான் சொல்றியா? 5:30க்கு மேலே வேன் டிரைவரை பார்த்துட்டே போயிடுறீங்க.
நீங்க 4 மணிக்கு நீங்க எனக்கு முன்னாடி கிளம்பி போயிடுறீங்க.
நான் என்ன செய்யறது? அப்படி ஒவ்வொரு டான்ஸாக கொண்டு போய் வச்சுருந்தா களிச்சேரி வயக்காட்டில் நேரம் கெடாமல் திருப்பேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வயல் வெள்ளம் பார்க்கணுங்க, அவ்வளோதாங்க.
இந்த மக்களை ஏமாத்துறான், அவ்வளோதான்.
5:30 மணி.
ஏன்னா நீங்கள் நடன மங்கை, நகைச்சுவை நடிகை, நான் நகைச்சுவை நடிகர்.
ஆமாங்க, நகைச்சுவை நடிகை. ஆமாம்,
ஏதாவது இல்லாத உலகத்தை சொல்லித்தேன் அந்த மக்களை சிரிக்க வைக்கிறேன், அவ்வளோதானே தான்.
அதான் அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
ஆமாம், உலகத்தில் பொம்பளை ஏற்றி எதுவும் டோல்கேட்டில் இலவசமங்களை விடுறாங்களா?
அதான் அது எப்படி விடுவாங்க? வாங்குற காசை வாங்கிட்டு தானே விடுவாங்க டோல்கேட்டில்.
நீங்கள் பொம்பளை உலகத்தில் என்னத்தை சாதிச்சு கல்வெட்டில் எழுதியிருக்கீங்க?
நீங்க ஆம்பளைய சாதிச்சு நீங்க என்ன கல்வெட்டில் எழுதி வச்சிருக்கீங்க?
12 மணி ஆனால் ஒரு நிமிஷம் குறையாமல் டான்ஸ் மார்க் வரைக்கும் போகிறோமே, அது சாதனை இல்லையா?
ஆமாம்மா, அது பெரிய சாதனை தாங்க.
ஒரு நிமிஷம் பின்னு தங்கினா நாட்டுக்கு செத்து போயிடுவோம் நாங்கள்.
அப்படியே எங்க கடையே திறக்காம தான் நீங்க எங்கிட்டாவது சந்து குந்துனாவது வாங்கினாவது குடிச்சிட்டு வந்துடுறீங்களே.
அப்படி குடிச்சிட்டு வந்தால் எது குடிச்சிட்டு வரேன் தெரியுமா?
ஏன்?
அப்போ தான் லென்த்து அதிகமாக கிடைக்கும்.
எது லென்த்து?
ஆ, வாழ்க்கையில் லென்த்தாக பயணிக்க முடியும்னு சொல்ல வரேன்.
என்ன கிடைக்கும் லென்த்து? அது லென்த்து கிடைக்காது, போய் லென்த் இருக்க குறையத்தான் செய்யும்.
அது தமிழ்நாட்டு குறையும். உனக்கு வேணால் ஒரு கண்டனம் நிறைய நீக்கிறக்காரனை இறக்குவா.
ஆனா இப்படியும் 12 மணி ஆனா நீங்க குடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றீங்க பாருங்க, உங்களை வச்சு நாங்க குடும்பம் ஓட்டுற பாருங்க, எங்களுக்கு எவ்வளவு பெரிய சிரமம்.
அவனால் முடியாட்டா ஒரு விஷயம், சாதாரண லோடு கம்மியாக ஏறினா டாட்டாசி வேகமாக போகும்.
சரி,
லோடு ஏறிக்கிட்டால் ஃபஸ்ட்டு கீர்லேயே போட்டு ஆட்டி விடணும். நீங்கள்
என்னது ஃபர்ஸ்ட்
ஃபஸ்ட்டு கீர்லேயே வேகத்தில் ஏற்றுவாங்க. அந்த மாதிரி அவனால் முடியாட்ட நீ என்ன பண்ணணும்னா,
என்னமோ பேசுறீங்க, நமக்கு அதை பத்தி ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஒன்று தெரியாமையா 2 ஈத்து ஈண்ட
இல்லைங்க, ரெண்டெல்லாம் கிடையாது.
அப்புறம்
ஒண்ணு
ஒன்றும் இல்லையா? டொங்காசு தெரியாதா?
டொங்காசுனா என்ன? அது என்ன டொங்காசுனா?
100 காசு சில்லற காசு இருக்கும்போது ஒரு காசு தூக்கி போட்டால் டொங்கின்னு சத்தம் கேட்கும்.
ஓ, அதுக்கு பேர் தான் டொங்காசா?
ஏ
நானும் இந்த நிறைய பேர் தெரியாம தெரியுறாங்க டொங்காசுனா என்னமோ சொல்றாங்களே என்னமோ சொல்றாங்களே.
ரொம்ப உனக்கு உண்மையிலே தெரியாதா?
நிஜமாலுமே தெரியாதுங்க. நான் தெரிஞ்சா கேட்பனா?
உள்ள வா, செல்ல படம் காமிக்கிறேன்.
டேய் செல்ல நீங்க மட்டும் பாருங்க, நான் எதுக்கு பார்க்கணும் அதை?
இல்லை, என் கல்யாண படத்தை காமிக்கிறேன்டேன்.
நல்ல வேலை கல்யாணத்தை படுத்த.
ஏம்மா அதெல்லாம் அந்த காலம்.
என்னங்க? ம்
இந்த காலத்தில் பள்ளிக்கூடத்து பயல்ட்டு நீங்கள் போனீங்கன்னா உன்னை அப்படியே ரிங்கு ரிங்காக பண்ணுவாங்க.
பள்ளிக்கூடத்து பேர்கிட்ட போனாவா? என்ன எப்படி ரெண்டு ரெண்டா?
பூராமே செல்லுலேயே கேட்கலாம். அம்மா ஏ முரட்டு முரட்டா யானை தும்புச்சங்க மாதிரிலாம் கொண்டு வராங்க.
அந்த அளவுக்கு என்ன செல்லு வந்துருச்சுங்களா? என்ன அது கொண்டு வர்றாங்க அப்படி?
அது என்னன்னு நானும் செல்லுக்குள்ளேயே லைட் அடித்து பார்த்தேன்.
செல்லுக்குள்ள தெரியல.
அது நீக்குற அணகுண்டான்றேன்
என்னங்க சொல்றீங்க?
சார். இப்போ கப்ளிங் this hose பாத்தியா? அதுக்கு ஆடியன்ஸை பார்த்தியா?
எப்ப இதுதான் தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சார் கப்ளிங் இந்த ஓஸ், இந்த லென்த் இந்த மூமெண்ட் sir lick out on the babies the lock and கை தட்டலாம் முடிஞ்சு ஜோலி.
ஓஸ் ஓஹோ ஓஹோ ஓகே அண்ணே, எப்படின்னே மழை வரும்?
சார் 2 போண்டா 2 போண்டா this one உளுந்த வடை திஸ் சினிக்கடிக்கு அண்ட் பிரட்டை விடுறது அந்த லாங்.
என்ன ஓட்டா? ஓ கரெக்டா பேசுறீங்களா? எப்படி இங்கிலீஷ்ல எப்படி பேசுறியா?
இப்போ இளவட்ட மூத்திரத்தை பூரா நீ குடி.
நான் எதுக்கு எல்லாவோட மூத்திரத்துக்கு குடிக்கிறப்ப வெறும் புழுத்த வச்சு ஏயா இதுக்கு எல்லாவோட மூத்திரத்துக்கு வேற நான் வாங்கி கொடுக்கணுமாய்யா?
ஏ அவ என்ன செய்ய போகிறாங்க? அதான்
என்ன எல்லாமே வாழ்ந்து சலிச்ச மாதிரியே என்ன பண்ண போறாங்க என்ன பண்ண போறேன்னு கேட்குற மாதிரில இருக்கு.
ஒரு ரேஸ் மாடு ஓடுதுன்னா ஒரு பந்தயம் தான் போகும்.
ஆ கண்டிப்பா.
மறு பந்தயம் வைக்கணும்னா அதுக்கு 10 நாள் ஓய்வு தேவை. அந்த மாதிரி உங்ககிட்ட வந்து லைன் பண்ணாங்கன்னா 3 பேஸுக்கு தான் அட்டாச் பண்ணுவேன்.
ஆ
இந்த 3 பேஸ் லைன் பண்ணும்போது அப்படியே 2 பேஸ் அப்படியே இதாயிரும்.
மாறிடுது.
இருந்தானவனே டான்ஸ் பாரம் டோட்டல் ஆப். This மயிறு மறு வயரிங் is length அந்த ஓஸ் அந்த லாங்.
மறுபடியும் அந்த லென்த் படுத்துறதுக்கு ஓச மாட்டேன்.
ஐயா எப்படியா வயரிங் காட்டுறேன்?
அடாடாடாடா, என்ன ஒரு அர்த்தம்.
ஒன் சுவிட்ச் போர்டு
என்ன ஒண்ணு சுச்சு போடுற ரெண்டு சுச்சு போடுற? ஏய்யா வயரிங் சொல்லுனா மயிறு ஈருன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
நீ சொன்னீங்கல்ல, எதையுமே எனக்கு தெரியலன்னு விளக்குறேன்.
ஆமா ஆமா.
ஒன் சுவிட்ச் போர்டு பிளாக் ஜாஸ்தி.
ஒன் சுச்சு போடு. ஓ ஓ அதிகம்
One block this cell charge, one block 8 inch grinder, one block this bridge.
அண்ணே கேட்டுக்கணே. அடாடா அடாடா.
Bridge இந்த ஓஸ்.
ஓ அடுத்து வாஸ்.
அது மாதிரி தான் ஒவ்வொரு ஆண்மகனும் வப்பாட்டி வைக்கிறது.
ஆ டேய் அது
This one block and voltage கம்மி, this 3 page பக்கத்து வீட்டுக்காரன் செருப்படி.
ம் ஓ பக்கத்து வீட்டுல செருப்படி வாங்குறது பரவாயில்லையா?
மைசெட்டுக்காரன் எப்படி சிரிக்கிறேன் பாருங்க. உனக்கு எச்சி உரிமை அரை மணி நேரம் ஆடு, நான் உனக்கு வந்துட்டு வரேன். வா. எவன் உத்தமனா வர மாட்டான்டா. ஆப்பாயிட்டு
சரியா சொன்னீங்க.
ஏன்னா அந்த உலகத்துல ஆணும் பெண்ணும்
இரண்டு பேருமே சமந்தான்.
எங்க ஊர்ல ஒருத்தன் தீபாவளி அன்னைக்கு சரியான போத மானாமதுரைக்கு வெடி வாங்க வந்தேன். நைட்டு வந்திருக்கேன் ப்ரோ.
சரி,
வரும்போது ஒரு மாடும் பசு மாடும் இப்படி தப்பி கிடந்திருக்கு. இவன் முண்டை போதையில் டோல்கட்டு நினச்சி நின்றுருக்கியா. டோல்கட்டு மாடு சரி அப்படின்னு ரெண்டு மாடு விளைவிக்கிருச்சு. ஓ பைப்பு தூக்கிருச்சுன்னு போயிடும்னு போயிருக்கேன், மாடு தப்பிருச்சு. இப்போ அவனை தவா தவி பெட்டில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ உனக்கு தெரியுதா
தப்ப முடியா அவன் தப்ப முடியாம கிடக்குறானோ.
அவன் தவ முடியாம கிடக்க?
அதை பார்த்துட்டு
பாரு, இந்த ஐயா உரிக்கிறார் இல்லையா,
ஏங்க விரிக்கிறாரு?
அவர் கீழே பார்த்தீங்கன்னா கோடு கோடா இருக்கும்.
என்ன அது?
அதுதான் அந்த காலத்து வேகத்தில் டவுசர்.
ஓ இதுதானா? அதான் வேட்டி அவுத்து விடாம மடிச்சு.
அந்த ஏய் பட்டா போட்டி டவுசரு பெரிய ஆளுங்க எது கண்டுபிடிச்சாங்கன்னா என்னை பார்த்தா அப்பத்தாமார்கள்லாம் பார்த்துருவாங்க, இங்கே வேகத்தடை பெருசாக இருக்குன்ட்டு நின்றுக்கிறங்க.
ஏங்க எதை? ஓ அதுக்கு தான் அந்த ட்ரெஸ் என்ன பிடிக்கிற?
ஏ அப்போ ஏது சட்டி பூராமே கோமணம் தான், அது அப்பத்தா விட்டு சேலை தான்.
ஆமாம்மா, சட்டியெல்லாம் கிடையாது. ஆமாம்மா.
பரட்டுன்னு கிழிச்சு கட்டிக்கிட்டு அப்படி எடுத்து விட்டாங்கன்னா அவ்வளோதான்.
எதை?
கோமணத்தை பிரித்து விட்டாங்கன்னா அப்பத்தா உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போ அந்த காலத்தில் அவங்க தான் பொம்மை படம் காட்டியிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா காட்டினால்தான் இப்போ வருது.
பாரு என் சிங்கத்தை சிரிப்பு. ஐயா பழைய வப்பாட்டி மாதிரியே நினைப்பமே.
வப்பாட்டி அவருக்கு பேத்திங்க நானு.
என்ன பேத்தி
என்ன அப்புறம் வப்பாட்டின்றிய? அவர் பேத்தி மாதிரி தான் நின்றுட்டு இருக்கேன் நானு.
பேத்தி நினைச்சு போயிடாத உன்னை ஆத்தி ஆத்தின்னு.
அத்து இப்படி போயிருவாப்புல.
அதனால என் ஆண்மகன்கள் என்னைக்குமே உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருப்போம்.
கண்டிப்பா
ஒரு சில ஆண்மகன்கள் தவறு செய்யக்கூடிய அளவில் வந்தாலும் ஒட்டுமொத்த தமிழனும் குற்றவாளி அல்ல என்னையை பொறுத்தளவு. நீங்கள் ஆண்களுக்கு வந்து அனுசரித்து போங்க.
கண்டிப்பாங்க. அனிதா எப்பவுமே ஆண்களுக்கு மரியாதை கொடுக்குறவ, அனுசரிச்சு போறவ.
சூப்பர் சூப்பர். நீங்கள் பக்கத்தில் வாங்க, சும்மா வாங்க, சும்மா வாங்க.
எங்கன்னுங்க சும்மா தாங்க வர முடியும் உங்கள்ட்ட.
200 300 சேர்த்தாரு.
என்ன செய்ய போறீங்க நீங்க?
இந்த தடவுற தானம்மா மிச்சம். ப்ளீஸ் மேடம், ப்ளீஸ் நான் தடவிக்கிறேன் ப்ளீஸ்.
அது ஒண்ணுதான் உண்டு, வேற எதுவுமே கிடையாது. ஏ எதை தடவிக்கிறேன்றா?
150க்காவது லைன் பண்ணுங்க ப்ளீஸ்.
என்ன நீ 150
1 + ஓஸ்
அந்தா பாரு, பக்கத்து கடையை திறந்து ஓட்ஸ் எடுத்துட்டாங்க.
ஒர்க்கு பின்ங்கிற மாதிரி.
கப்ளிங்.
ஊரான ஊருக்குள்ள உன்னை கெட்ட யாரும் இல்ல, வாடாத அனிதா புள்ள, நீ பேரு வாங்குனா குத்தம் இல்ல. ஓஹோ நல்லா ஆடு புள்ள, எனக்கு எத்த ஜோடி புள்ள,
நாடு உள்ள எனக்கு ஏத்த ஜோடி புள்ள,
கொஞ்ச நேரம் ஆடுவோமா அனிதா புள்ள, நம்ம ரொம்ப தூரம் போக வேணாம் அனிதா புள்ள.
கொஞ்ச நேரம் ஆடுவோமா புள்ள.
கப்ளிங்
இன்னைக்கு வேணா ஆடி 3ஆம் தேதி வா.
ஆடி மணந்து நம்ம நாடகம் தானா?
ப்ரோ இப்போ என்னமோ ரொம்ப இழைக்குது ப்ரோ.
என்ன ப்ரோ இருக்கு இருக்கு.
எந்த தப்புமே பண்ணாத ஆள் இல்லை.
திரிவோஸ்.
One coupling.
அண்ணே அவுட்டிங் தான் ஓசு போகுது, அதனாலதான் ரொம்ப இழைக்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு நீ என்னை அடிக்க விட்டு நோகாம நொங்க.
அடிடா அடிச்சு பாவாடே கிளிடா
ஏன்டா ஏன்டா என்னை அடிக்க விட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
உறிஞ்சு ஓட்டு முண்டமா தெரியும். நாடகம் நிக்கட்டும், ஏதாவது பண்ணு. இருக்கிற இளவட்டத்தை பூரா கசிய விடு.
அதுக்கு
அது எதுக்கு வர்றான்? இந்நேரம் நிறைய பேர் மண்ணில் ட்ரில்லு போட்டிருப்பேன். பூராமே நாடகம் செக்ஷன் தான். ஏ தந்தானத்தான் தந்தனத்தானா, ஏ தந்தானத்தான், ஏ தந்தனத்தானா.
தந்தானத்தா தந்தானத்தானா தந்தானத்தா தந்தானத்தானா. ரொம்ப சிரமம் தம்பி, போகாது.
ஏன் அறந்தாங்கி குறுக்கு வழின்ட்டாங்க.
தலை எப்படி போகும்? வர்ற விஷயம்.
இது அருணாகி குறுக்கு வழியா?
நான் ஷார்ட்கட்டில் போயிடலாம்.
தம்பி ராதாகிருஷ்ணா, இது தலை போற விஷயம் அல்ல, தலை வர்ற விஷயம்.
ஓ, நீங்க தான் மாட்டாக்டரா? காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி உள்ள காட்டு ரோசா.
காட்டு ரோஜா காட்டு ரோஜா வாடி உள்ள காட்டு ரோஜா.
என்ன நம்ம பஞ்சாயத்தில் பன்றியெல்லாம் ஒழிச்சிட்டாங்கனாங்க.
அண்ணே, இந்த உதட்டுக்கு சிந்தான் ஞாபகத்துக்கு வருது.
என்னது?
ஒருத்தன் ஃபஸ்ட் நைட்டில் காய்ச்ச பாட்டில் ஒரு லிஃப்ட்டு பொண்டாட்டி கிஸ் அடிச்சிருக்கேன். மறுநாள் பார்க்குறேன் 15 தையல்.
ஏன் என்னாச்சு?
ஏன்
என் பொண்டாட்டிக்கு எத்து பல்லா இருந்திருக்கு, முட்டை அதை கவனிக்கலை. அதுக்கு பல்லு ஹீன்னு இருந்திருக்கு. விட்டுச்சு திருப்பி இழுத்துருக்கேன். கரேன் நல்லாம்பு சாரப்பாம்பு புனையில் போட்ட மாதிரி விடவே இல்லை.
அதான் பல்லு உங்களுக்கு தானே தெரியும்.
உங்க பல்லு சூப்பர் பல்லு. சிங்கினா சிங்க அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, வஞ்சி வளைஞ்சு கும்மி அடியா, அரி அரி.
அண்ணா தொராஸ் அண்ணா, இந்த பிள்ளை கெட்ட வார்த்தை செய்யுதுண்ணா.
என்னங்கண்ணா? 1+ ஓசிங் கப்ளிங்.
ஒன் ஓசிங் கப்ளிங்.
அண்ணே தொர்ராஜண்ணா, ராதாகிருஷ்ணன் வந்ததுல இருந்து ஓசிங்க பத்தியே பேசிட்டு இருக்கானா?
என்னங்கண்ணா?
இந்த ஓசுக்கு எம்பது ரசிகர் இருக்கா பத்தியா?
கண்டிப்பா.
நம்ம பேசுறது கொஞ்ச நேரம் நிறைய ஊரில் அப்படித்தான் சொல்கிறாங்க. MKR என்னமோ பேசுகிறேன்.
என்னன்னே தெரியும்.
இப்போ பைக் எடுத்துகிட்டு போகிற ஆள் பூரா மண்டையை சொரிஞ்சுக்கிட்டே போகணும். Coupling hose it's lengthening அந்த லிக் அவுட் என்ன சொன்னாவன்? அப்போத்தான் வருஷம் வருஷம் என்னைய போடுவார். என்னைக்காவது ஒரு வருஷம் புரியுற மாதிரி பேசிடுவானா. அதனால் ஏன்னா நம்ம ஏரியானா நான் மணிக்கணக்காக நிற்பேங்க ஐயா.
ம்
அப்புறம் MKR வந்து டயத்தை இழுத்து விட்டேன், மற்ற நடிகர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம போயிட்டேன்னு என்னை நீங்கள் மண்ணை வாரி ஊற்றக்கூடாது. அதனால் என்னுடைய பணியை இதோடு நான் முடித்துக் கொள்கிறேன். என்ன வாத்தியாரே, சரிதானே?
அதானே
அவங்கவுங்க டயத்துக்கு அவங்கவுங்க வரட்டும். இதெல்லாம் கதையை ரசிக்கக்கூடிய பகுதி இந்த தஞ்சாவூர் பகுதின்னு சொன்னீங்க.
கண்டிப்பா.
இப்பயும் பப்புன் டான்ஸ் முடிஞ்சு போகிற ஆளுங்க இருக்கீங்களா? கை தூக்குங்க.
என்ன எல்லாம் கலகியது.
அப்போ சுத்தப்படாதே ஐயா. சுற்றி எருத்து வைக்க முடியுமா ஐயா மைசெட்டுக்காரர்கள்? உன் இடத்துல எவனை வச்சிருக்கேன் வாரு. அதனால் இங்கே வாங்க.
என்னங்க,
இப்படி நெருங்கி வராது. உங்கள் புருஷன் எதுவும் சொல்ல மாட்டாரா?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க.
சரி விடுங்க.
கல்யாணமும் நடந்தா ராதாகிருஷ்ணன் தான்.
அந்த ஷிஃப்ட் டீச்சர் காருக்கு அடி ஓடுறா.
இது எந்த
வாடா தங்க, உனக்கு இல்லாதடா என் உசுரே நீதான்டா.
என்ன இந்த டைலாக் வேற யார்ட்டையும் சொல்லலையே.
இன்னொரு ஒம்பளைட்ட சொல்லியிருப்பேன். சரி, அதை சொல்லி விட்டு எச்சியை தொட்டு தொப்புள்ள வச்சுட்டு செருப்பு கூட தொப்புள்ள அடித்தா சரியாக போயிரும்ட்டார்.
அப்படியா? அது ஐயோ நல்ல மருந்தா இருக்குதே.
உங்கள் அப்பா சொல்லி கொடுத்தார்.
நீனும்
அடிக்கிறது அடிக்கிறீ, கொஞ்சம் கீழே இறக்கி அடிச்சுக்கோங்க.
ஏன்
எச்சியை தொட்டு வச்சுக்கம்மா.
சூட்டுக்கு
அவர் கொடுக்கே வர்றாரு. 2018 ரசீது போட்டவரா?
அது என்னன்னு தெரியலங்க.
எனக்கு இது பிள்ளையார் சொல்லி, உங்களுக்கு பல சொல்லியா?
உனக்கு பழ சுனி, எனக்கு பிள்ளையார் சுனி.
அடி பாதகத்தை அப்படியே பேசிவிட்டாலே.
என்னங்க
பல சுழி மொட்டை நாக்கு முண்டை.
அத பழ சுனின்னு சொன்னாங்க. ஐயோ ஐயோ, உங்களுக்கு தெரியுதா புரியுதா இல்லையாங்க?
சரி விடுங்க.
பழ சுனி.
சரி எங்கிட்ட போயிருச்சுன்னா விட்டுருங்க. நான் உங்களை என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல.
நீங்க என்னை ஒன்றும் செய்ய வேணாம், அதான் எனக்கு பாதுகாப்பு.
அப்போ மிஷின் வாங்கிட்டு வருவாங்க.
மிஷின் வேணும் நீங்களே வேணும் கொடுங்க. ஒன்னே ஒன்னே சொன்னாங்களே.
அந்த மிஷின் இருக்குண்ணே 950 ரூபாதே.
அப்படியா?
கடை எடு.
ரெண்டு ஆர்டர் பண்ணுவேன்.
பூரா வெறும் கடல் உள்வாங்கிருச்சு. இன்னும் என்னைக்காவது அலையடிக்கணும் பார்ப்பாங்க, எவனாவது அடிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால ஏங்க சட்டி போட மாட்டீங்களா?
என்னங்க போட்டிருக்கேன், உங்க கண்ணுக்கு தெரியல.
கப்ளிங் கப்ளிங் ஃப்ரீ.
தலை
ஏண்டா குருட்டு வேலை வானங்கிட்ட வேலை, உனக்கு என்ன கண்ணு தெரியுதா தெரியலையா?
கப்ளிங் ஓகே, பின்னாடி தோசைக்கல் நோ.
டேய் தோசைக்கல்லு எஸ் தான் கப்படி.
Come on clap.
ஏ ராதாகிருஷ்ணா, உனக்கு டீப்பு போச்சுன்னு சொல்லிட்டு தெரியும். யார பத்தி என்ன கேட்டுட்டு இருக்க?
வெயில் காலத்தில் லீக் ஆகத்தானே செய்ய. டீப் அந்த ஹீட்டுக்கு அதுக்கு இதாயிரும்.
உனக்கு மழை காலத்திலே
Bandage is lock.
உனக்கு போகுதுன்னு கேள்விப்பட்டேனே.
ஆமாம், நீங்கள் தானே வாமட ஓட்டிய.
அவங்க
அதனால
அதனால
பாத்தியா பழைய கடா பத்தியா மண்ணை பறிக்குது. உங்க பேர் என்ன?
என்னோட பெயர் அனிதா.
அனிதா. என் பேர் என்ன தெரியுமா?
உங்க பேர் என்ன?
கப்ளிங்.
டேய், அந்த கப்ளிங்கிற பேரை முத எடுத்து தொலைணும்னே.
என் பேர் MKR.
ஓ, நீங்க தான் MKRஆ?
I love you.
அப்படின்னா அப்படின்னா என்ன?
உள்ள வாடி பிரட்டி விட்டு அடிக்கிறேன்.
ஆமா, ஒரு ஏங்க நீங்க வேற.
ஐயா வெளியிலையும் டான்ஸை ஒன்றும் பண்ண முடியாது எவனும், உள்ளேயும் ஒன்றும் முடியாதுன்னு கேளு.
ஏங்க
ஊருக்கார டீ வாங்குற ஆளு அங்கேயே நிற்கிறேன். நான் சொன்னேன் அங்கிட்டு போனேன்டே. இல்லை நீங்கள் பண்ணுங்க நான் இருக்கேன். ஹலோ, அப்படி ஒரு ஊரில் நான் சொன்னேன், அண்ணே பொம்பளை ஆளுங்க ட்ரெஸ்ஸு மாத்துறாங்க வெளியே போன்ட்டேன்.
ம்
அது வாட்டு ஒரு ஓரத்தில் மாற்றிட்டு போகிறாங்க, நான் ஒரு ஓரத்தில் நின்று பார்த்துட்டு போகிறேன்ட்டேன்.
மாத்தட்டு
பொம்பளை வாழ்க்கை தான்ப்பா ஆகுது. பொம்பளை பக்கம்தான் ஆள் சாயிறேன், நம்ம பக்கம் கேட்டால் எவனும் வர காப்பி கூட வாங்கி தர மாட்டேன். எங்க I love யூனா, I love யூனா 31 நாளைக்கு உனக்கு புருஷனாக இருக்கேன்னு அர்த்தம்.
என்னங்க என்ன ப்ரோ? அப்புறம் அதுக்கு மேல
அதுக்கு மேலே தான் எனக்கு சளிச்சு போக முடியல. உன்னையே சளிச்சு போனால் சூடு பண்ணி வச்சுக்கணும்.
எப்படி தடிச்சு போவான்? சூடு பண்ணி சூடு பண்ணி என்னங்க?
ஏங்க உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை?
ஆமாங்க,
ஏம்மா உங்களுக்கு என்ன ஒரு பொருத்தம் பார்த்தீங்களா?
எனக்கு என்ன ஆகலண்ணே. என்னங்க?
அவருக்கும் கல்யாணம் ஆகலை, உங்களுக்கு ஆகலை, எனக்கு ஆகலை.
ஆமாங்க. ஆக என்ன பொருத்தம் பத்தியில அன்னைக்கு
நம்ம வீட்டு சிலிண்டர் செலவு முதற்கொண்டு அவர் ஏற்றுக்குருவார். சாய் ப்ரோ,
புழு செலவும் இருக்கு. 50-50
ஆளுக்கு 50 டூ கப்ளிங், இது 2 ஓஸ்
ஒன் கப்ளிங்.
காலி. படிக்கிற வயெல்லாம் அதில் கேட்டு போனேன்னா புழு புழுன்னு பறிச்சு எழுதுவேன். அப்படியே எழுதி வச்சிருவாங்க, டீச்சர் ஒன் கப்ளிங் this hose. டிசியை கொடுத்து வீட்டுக்கு போனா மயிர் மயிர்.
டீச்சரு பேப்பர் திருத்த இல்லை பாப்பா, என்னடா கப்ளிங் கப்ளிங் எழுதியிருக்கேன், இது என்னடா பேப்பர்?
இந்த அவங்களுக்கு புரியும், என் பங்காளிக்கு புரிஞ்சிச்சு. இன்னைக்கு விடிய விடிய தான். என்ன பங்காளி?
ஆமா ஆமாம்மா.
செம்பரணி தோட்டத்தில மரவள்ளியா.
மரவல்லையா?
செம்பரளி இருக்கும்போது மரவள்ளி இருக்காதா?
ஆ இருக்குங்க.
மரவள்ளிய புடுங்க போன முத்து வள்ளியா.
வா.
புது பாட்டு ப்ரோ. செம்பரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு தேடிக்கிட்ட பாடதம்மா அனிதா மனசு.
ஆஹா,
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க ஆரவம் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே டீக்கடைய காணவில்லை. செவ்வரளி தோட்ட மரவள்ளியா, மரவள்ளிய புடுங்க போனா முத்து வள்ளியா.
தோட்டத்தில
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே,
உடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே,
பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீரதில்லை.
அன்னமே
கிண்ணமே
ஏ கிண்ண இல்ல அன்னமே.
அன்னமே
வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்க மறந்தா சம்பளம் இல்லை. ஆசைய சொல்ல நினைச்சு சொல்லாம விட்டேனே.
செவ்வரளி தோட்டத்தில உன்ன நினைச்சேன், சேர்ந்துக்கிட்டு பாடுதடி இந்த மனசு.
உன்னை நினைச்சேன் சிந்திக்கிட்டு பாடுதையா
ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பழம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உண்டை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை.
அடாடா என்ன ப்ரோ?
என்னமோ என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தும் எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன் சிந்திக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே வேக்காடும் தாங்கவில்லை.
ஓஹோ
செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு செந்த கட்ட பாடுதையா இந்த மனசு.
பாடுதையா. உங்களை பக்கம் எனக்கு வந்துருச்சு காதல்.
வந்துருச்சு. ஏமா சொல்லு.
மறி கொழுந்தி மறி கொழுந்தி
மறுக்குழந்தே
ஈ மல்லிகை பூவே இந்த மாமா மக பிடிக்கலையா சொல்லி சொல்லி ஓ மண்ட வர வழியிலையா
வந்து
மறி கொழுந்தி.
ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்யவா?
நட்டநடு ராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது புருஷனும் தூங்கிருச்சு உன்னை நீயும் சேரும்போது
ராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது புருஷன் என்ன நீயும் சேரும்போது
புருஷனும் தூங்கிருச்சு தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூர் போகும்போது தாமர புனியும் எந்த மார்போடு தாய் போது உன்னை தேர என்னால் முடியுமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? ராதாகிருஷ்ணா, உன்னை பிரிஞ்சா மனசு
மனசு தாங்குமா?
பூவெடுத்து வைக்கணும் பின்னால,
அத வக்கீர போ சொக்கனம் தன்னால.
ஏ மச்சான் மச்சான் ஏ மல்லிய வச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சான் வச்சதில்லை இன்னும் மூந்தாச்சு. பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. என்ன ப்ரோ? ஆத்தங்கர ஓரத்தில நீ சாயும் நேரத்தில அத்த மகனியும் நான் அன்போடு பேசையில,
மகனியும் நானும் அன்போடு பேசையில.
ஆத்தங்கர ஓரத்தில நீ சாயும் நேரத்தில அத்த மகனியும் நான் அன்போடு பேசையில, தண்ணி கூட தூக்கி நான் தனியாக போகும்போது உன்னுடைய துணையால் பின்னணியும் வரும்போது உன்னடப்பு மனச வாட்டுதடா, ஓம் பிரிவு உசிர போக்குதடா,
உன் பேரில மதுரை போக்குறடா.
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே இந்த மாமா மக பிடிக்கலையா சொல்லி ஓ மச்ச வர வழியிலையா வந்து நில்லி இந்த மாமா மக.